பழனி அருகே நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் சார்பில் கட்டிக் கொடுக்கப்பட்டுள்ள வீடுகள் விரிசல் ஓடி மேற்கூரைகள் பெயர்ந்து விழும் அவலம். நேற்று இரவு வீட்டின் மேற்கூரை இடிந்து விழுந்ததில் 4 வயது குழந்தை உட்பட 5 பேர் உயிர் தப்பியுள்ளனர். ஒருவருக்கு லேசான காயம். திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே உள்ளது கீரனூர் பேரூராட்சி. ஒட்டன்சத்திரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கீரனூர் பேரூராட்சியில் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் சார்பில் கடந்த 2009ஆம் ஆண்டு 200 வீடுகள் கட்டப்பட்டு பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு வழங்கப்பட்டன. 16 ஆண்டுகளுக்கு மேலான நிலையில் இங்குள்ள பல வீடுகள் மேற்கூரை இடிந்து விரிசலுடன் காணப்படுகிறது. மேலும் அவ்வப்போது வீட்டின் மேற்கூரை பெயர்ந்து விழுவதால் பொதுமக்கள் மிகுந்த அச்சத்தோடு வீடுகளில் வாழ்ந்து வருவதாக குடியிருப்பு வாசிகள் தெரிவிக்கின்றனர். இந்நிலையில் செல்வராஜ் என்பவர் தனது குடும்பத்தோடு ஒரு வீட்டில் வசித்து வருகிறார். நேற்று இரவு குடும்பத்தோடு அமர்ந்து சாப்பிட்டுக் கொண்டிருந்த போது மேற்கூரை சுவர் திடீரென விரிசல் ஏற்பட்டு இடிந்து விழுந்தது. இடிந்து விழும் சத்தம் கேட்டவுடன் செல்வராஜ் வீட்டினுள் இருந்த அனைவரையும் உடனடியாக வெளியேற்றினார். அனைவரையும் வெளியேற்றிய நிலையில் கடைசியாக செல்வராஜ் வெளியேறும் பொழுது மேற்கூரை பெயர்ந்து விழுந்தது. இதில் சிறுகாயம் செல்வராஜுக்கு சிறுகாயம் ஏற்பட்டது. தொடர்ந்து மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சை பெற்றார். வீடுகளின் நிலை குறித்து அரசு அதிகாரிகளுக்கு பலமுறை தெரிவித்தும் அலட்சியம் காட்டுவதாகவும், எனவே வீடுகளின் நிலையை அரசு கவனத்தில் எடுத்து வீடுகள் இடிந்து பெரும் விபத்து வரும் முன்பு உடனடியாக வீடுகளில் பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ள வேண்டுமென பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.